ஜெர்மனியில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிகள் காரணமாக அதிகளவானவர்கள் தங்கள் நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு சென்று வசிக்கின்றனர். ஜெர்மனிக்கு குடிபெயர்வதை விட அங்கிருந்து இடம்பெயர்ந்து செல்வோரின் எண்ணிக்கை அதிகமாக இருப்பதாக அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் ஐந்து மாதங்களில் சுமார் ஒரு லட்சத்து பதிமூவாயிரம் ஜெர்மனியர்கள் குடியேறினர். கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் ஒரு லட்சத்து ஆயிரம் பேர் மட்டுமே குடியேறினர். அவர்கள் வெளியேறுவதற்கான காரணங்கள் பெரும்பாலும் பாதுகாப்பு, வாழ்க்கை தரம் மற்றும் வேலை வாய்ப்புகளுடன் தொடர்புடையவை என்று தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து அல்லது ஆஸ்திரியா போன்ற நாடுகளில் தாங்கள் பாதுகாப்பாக இருப்பதாக பலர் கூறுகின்றனர். மேலும் சிலர் சிறந்த வாழ்க்கை முறையை விரும்புவதோடு குடும்பத்துடன் நெருக்கமாக இருக்கவும் விரும்புகிறார்கள். ஜெர்மன் அரசியலில் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள அதிருப்தி மற்றும் ஒரு பெரிய காரணம். பெரும்பாலான மக்கள் மத்திய அரசாங்கத்தின் மீது அதிருப்தி அடைந்துள்ளதாகவும் ஆளும் கட்சிகள் மீது நம்பிக்கை இழந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அத்துடன் ஓய்வூதியம், சுகாதார பராமரிப்பு மற்றும் அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகள் பற்றிய கவலைகள் இந்த விரக்தியை மேலும் அதிகரிக்கின்றன. சுவிட்சர்லாந்து போன்ற வெளிநாடுகளில் செயல்முறைகள் வேகமாகவும் அதிகாரிகள் மிகவும் உதவிகரமாகவும் இருப்பதை மக்கள் உணர்கின்றனர். இது அன்றாட வாழ்க்கையை எளிதாக்குகிறது எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.